தகப்பனாரிடத்திலேயே விஷ்ணு புராணம், ஸ்ரீமத் பாகவதம் அதெல்லாம் தெரிஞ்சுட்டு பெருமாளிடத்திலேயே பெருமாளுடைய கதையிலேயே கதாசிரவணம் பண்ணிட்டு அதுலேயே மோகிச்சுட்டு இருந்தார். உலக பிரபஞ்சமே தெரியாது அவருக்கு. என்ன உயர்வா பட்டுதான் பாகவதத்தில் சொல்லும் பொழுது கிருஷ்ணன் குழந்தையா இருக்கச்சே மதுராக்கு வரும் பொழுது அங்க கம்சனுக்காக கட்டி வச்சிருந்த மாலையெல்லாம் இந்த மாலாக்காரன் கிருஷ்ணனை பார்த்த உடனே, கிருஷ்ணா இந்த மாலையெல்லாம் உனக்கு இல்லப்பா சாத்தணும், அங்கேருந்து சந்தனம் இழைக்கிறவன் சொன்னா அந்த சந்தனம் உனக்கு இல்லை சாத்தணும் அப்படின்னு சந்தனத்தை தடவி விட்டா மாலையை நன்னா அது கிருஷ்ணனுக்கு சமிருத்தியா சாத்தி சந்தோஷப்பட்டா கிருஷ்ணன் ஆலிங்கனம் பண்ணிட்டானோ. அந்த சரித்திரத்தை கேட்ட விஷ்ணு சித்தர், ஓஹோ பெருமாளுக்கு வந்து உகந்தது என்ன அப்படின்னா இந்த மாலை கட்டி பெருமாளுக்கு சாத்தினா பெருமாள் உகப்புக்கு பாத்திரம் ஆயிடுவோம்னு தெரிஞ்சுட்டார் விஷ்ணு சித்தர், மனசுல வச்சுட்டார். அந்த சமயத்துல பாண்டிய மன்னனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டுதான். இரவு நேரத்துல இப்படி வெளியில சஞ்சாரம் போவான் பாண்டிய மன்னன். போகும்பொழுது ஒரு சத்திரத்துல ஒரு வயோதிகர் படுத்துட்டு இருந்தார். வயோதிகரை எழுப்பி, இந்த மாதிரி சுவாமி, இந்த உலகத்துல நல்ல விஷயங்கள் நீங்க நிறைய வயோதிகரா இருக்க, நல்ல விஷயங்கள் ஏதாவது இருந்தா நான் தெரிஞ்சுக்கும்படியா இருக்க விஷயம் தான் சொல்லுங்கன்னார். உடனே அந்த வயோதிகர் சொன்னார், பா மாதத்துக்கு வருஷத்துக்கு 12 மாதங்கள், 4 மாதங்கள் மாரிக்காலம்னு சொல்லப்படுறது. 4 மாதங்களுக்கு வேண்டிய வஸ்துவை மீதி இருக்கக்கூடிய 8 மாதங்கள்ல சேர்த்து வச்சிடும். 4 மாதம் நிம்மதியா இருக்கலாம். இளமையிலேயே முதுமைக்கு வேண்டியதான வஸ்துவை, சொத்துக்களை, திரவியங்களை சேர்த்து வச்சிடும். முதுமை காலம் நல்லபடியாக போகும். இரவு நீ தூங்கணுமானால், நிம்மதியாக தூங்கணுமானால் பகல் பூர்த்தியா உழைச்சி சம்பாதிச்சு சேர்த்து வச்சுடு அப்படின்னார். இது 3 விஷயமாச்சு. நான்காவது விஷயமா சொன்னார், இகலோகத்துல நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா பரலோகத்துல பரலோகம் உனக்கு கிடைக்கணும்னா, பரலோக ஆனந்தம் உனக்கு கிடைக்கணும்னா இகலோகத்துல நல்ல காரியங்களை செய்யும். பெருமாளுடைய கிருபைக்கு பாத்திரமாக உனக்கு பரலோகத்துல நல்ல உத்தமமான லோகம் கிடைக்கும்னு சொல்லிட்டார். இவனும் பாண்டிய மன்னனும் மாறு வேஷத்துல போயிருந்தார், வந்துட்டார். ஆனா சந்தேகமா மனசுல சந்தேகம் இருந்தது. முதல் 3 விஷயம் புரிஞ்சு கொடுத்து, நான்காவது விஷயம் இகலோகம் பரலோகம்னார் தெரியல. யார்ட்டையாவது காலக்ஷேபம் பண்ண இல்லையா? அதனால எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சிடாது. ஆச்சாரியனை அண்டி அவள் இடத்துல காலக்ஷேபம் பண்ணணும். காலக்ஷேபம் பண்ணாதான் விஷயம் புரியும். அதே மாதிரி இங்க என்ன பண்ணினார், இவன் இடத்துல ஒரு மந்திரி, ஆஸ்திகனான மந்திரி ஒருத்தர் இருந்தான், செல்வ நம்பி அப்படின்னு பேர். செல்வ நம்பியை கூட்டி சொன்னான், இந்த சந்தேகத்தை தீர்க்கணும்னா. செல்வ நம்பி சொன்னா, நான் நாடு பூரா நான் பறை கொட்டிடுறேன், யார் இதுக்கு பதில் சொல்றாளோ அவளுக்கு பொற்கிழி ஒன்று கட்டுங்கோ, அவ கையில போகட்டும், அவ அதை அந்த அவளுக்கு ஒரு பரிசா அவ ஸ்வீகரிச்சுக்கிட்டோம், அந்த மாதிரி பண்ணிவிடலாம்னு பறைசாட்டியாச்சு. பாண்டிய மன்னனுக்கு ஒரு சந்தேகம், இகலோகம்னா என்ன, பரலோகம்னா என்ன, சொர்க்கம்னா பாபம்னா என்ன, புண்ணியம்னா என்ன, சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன, இது யாருக்கு தெரியுமோ வந்து சொல்லுங்கோ. பரத்துவம் யாரு, பரம்பரம்னு சொல்றோமே பரம், அந்த பரப்பெருமாள் யாரு, யாருனாலும் இந்த உலகமானது ஓடின்னு இருக்கு. வேதம் சொல்றது இல்லையா, அம்பஸ்ய பாரே புவனஸ்ய மத்தியே, எல்லா சந்திரசூரியாலும் ஒருத்தருடைய ஆக்கிக்கு கட்டுப்பட்டு இரவும் பகலும் மாறி மாறி வருது. அந்த ஒருவன் யாரு? அவனே அகல் ஞானம் உண்டுமிழ்ந்தான், அவனே அகுதுண்டுமிழ்ந்தான் அளந்தான், அவனே அவனும் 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 அவனே மற்றெல்லாமும் அறிந்தனமே அப்படின்னு சுவாமி நம்மாழ்வார் சாதிச்சாரே, அந்த ஒருவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டார். உடனே வடபெருங்கோயிலுடையார் பார்த்தார், விஷ்ணு சித்தருடைய சொப்பனத்துக்கு போனார். விஷ்ணு சித்தரே, நீர் போய் அந்த சந்தேகத்தை அவளுக்கு தெளிவுபடுத்திட்டு வாரும். நானா, எனக்கு ஒன்றும் தெரியாதே, வேதம் தெரியாது, சாஸ்திரங்கள்லாம் தெரியாது, ஒன்றும் வாசிக்கலையே, என்ன போய் அனுப்புறேளேன்னு. பா, நான் தான் பரத்துவம்னு உனக்கு தெரியுமோ இல்லையோ, அது நன்னா தெரியும், அதை நீ சொன்னா போதும், போயிட்டு வார்னார். உடனே விஷ்ணு சித்தர் அங்கிருந்து கிளம்பினார். பெருமாளுடைய இறையருள் இருந்தா ஊமை கூட பேச ஆரம்பிச்சிருவா. பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சுடுத்துன்னா அடுத்த க்ஷணம் நமக்கு பெருமாள் எங்க கொண்டு போய் எப்படி நம்மளை வாழ வைப்பார்னு நமக்கு தெரியாது. ஸ்ரீரங்கத்தில்.